மேடம் வாங்க மேடம் ப்ளீஸ் வாங்க.
நீங்க போங்க. இங்க பாருங்க, தயவு செஞ்சு விடுங்க. திருச்சி வரைக்கும் ட்ராப் பண்ண முடியுமா?
ஹலோ ஓ
அவசரமாக திருச்சி போகணும் சார். சார், திருச்சி வரைக்கும் ஒரு அவசரமாக போகணும், ட்ராப் பண்ண முடியுமா சார்?
ஹலோ ஆ என்ன மேடம்? நீங்கள் என்ன எங்கே மேடம்?
திருச்சி போகணும் சார், சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் போகணும். ஒரு முக்கியமான ஒர்க்கு, அர்ஜென்ட்டாக போகணும் சார்.
அப்படிங்களா மேடம்? மேடம் நான் அப்படிங்களா மேடம்?
ஆமாம் சார்.
டோல்கேட் வரைக்கும் தான் போகிறேன் மேடம்.
ஆ
நீங்கள் ஜங்ஷன் போகணுங்களா? ஜங்ஷன் போகிறீங்கன்னு சொல்கிறீங்க மேடம்.
ஆமாம் சார், ஜென்ஸ்.
நான் வேறு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் மேடம்.
ஆ
ஓகே ஓகே, சரி வாங்க. உங்களுக்காக கொண்டு நான் ட்ராப் பண்ணுறேன். வாங்க வாங்க மேடம். ஆ உட்காருங்க வாங்க. என்ன மேடம்? வாங்க உட்காருங்க மேடம் வாங்க.
என்னது ட்ரிங்க்ஸ் வாடகை அடிக்குது? ஐயோ, இந்த வாடையே நமக்கு ஆகாது.
புரி பரவாயில்ல வாங்க மேடம் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க வாங்க மேடம்.
இல்லை சார் பரவாயில்ல சார், பரவாயில்ல பரவாயில்ல, நான் போய்க்கிறேன். வேற வேற இடத்துல லிஃப்ட். இல்லை சார் பரவாயில்ல பரவாயில்ல சார்.
மேடம் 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 இரு
இல்லை சார் பரவாயில்ல பரவாயில்ல. இல்லை சார், நான்
மேடம். நான் திருச்சி, நான் வந்து டோல்கேட்டு போகிறேன் மேடம்.
வேற லிஃப்ட் கேட்டு போய்க்கிட்டேன். இல்லை சார் பரவாயில்ல பரவாயில்ல. ஐயோ வேணாம் சார், நான் பார்த்துக்கிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மேடம் உங்களுக்கு நோ Problem.
நோ thanks.
உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்?
ஒன்றும் இல்லை சார், நான் வேற லிஃப்ட் கேட்டு போய்க்கிறேன், நான் சேஃபாக போய்க்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பரவாயில்ல மேடம் வாங்க வாங்க, பயப்படாதீங்க மேடம்.
பரவாயில்ல சார், பரவாயில்ல சார், ப்ளீஸ்.
மேடம் பயப்படாதீங்க வாங்க, பயப்படாதீங்க வாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் போய்க்கிறேன்.
நாங்கன்னா வந்து நல்லா வாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் ஆள் கிடையாது.
இல்லை இல்லை, முக்கியமான ஒர்க் இல்லை, நான் பார்த்துக்கிறேன்
நாங்கள் இங்கே பாருங்க, நாங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் வந்து அப்படி ஆள் கிடையாது மேடம்.
சார். இல்லை சார், நான் உங்களை தப்பா நினைக்கல.
தப்பாக நினைக்காதீங்க மேடம். ஹலோ மேடம், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
ஐயோ
தப்பாக நினைக்காதீங்க ப்ளீஸ்.
குடிகார பயலா இருக்கான் போல. ஐயோ நம்பர் 1 குடிகாரங்கிட்ட மாட்டிக்கிட்டோமே. ஐயோ இல்லை இல்லை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் போய்க்கிறேன்.
மேடம் மேடம் இங்கே வாங்க வாங்க. நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு, எங்களை தப்பாக நினைக்காதீங்க சரிங்களா?
ஐயோ இல்லை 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 இல்லை, நான் போய்க்கிறேன்.
நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வரோம் மேடம்.
இல்லை இல்லை, வேற எங்க ரிலேஷன் கார் வருது, நான் போய்க்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மேடம் நான் ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வரேன் மேடம்.
இல்லை இல்லை,
நீங்கள் வாங்க, உங்களை கொண்டு நான் விட்டுறேன், ட்ராப் பண்ணிடுறேன். வாங்க, பயப்படாதீங்க வாங்க ப்ளீஸ் வாங்க, இங்கே வாங்க மேடம்.
ஒன்றும் இல்லை சார், நீங்க சேஃபா போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
நம்ம காரு சும்மா இருங்க, நம்ம டிரைவர் வந்து அவர் வெயிட் பண்ணுறாப்புல. நம்ம காரு நானும் அர்ஜென்ட்டாக கொஞ்சம் நைட்டு ஏர்போர்ட் போகணும், வேறு வேறு டைம் ஆகிட்டு இருக்கு. வாங்க நீங்கள் உட்காருங்க வாங்க மேடம்.
நான் போய்க்கிறேன் சார், ரொம்ப நன்றி. நீங்க போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க போங்க, நீங்க போங்க, போயிட்டு வாங்க.
நீங்கள் என்ன மேடம் உங்களுக்கு பிரச்சனை? ஏன் மேடம் நீங்கள் லிஃப்ட்டு கேட்டீங்க வாங்க, என்ன உங்க மேடம் இது ஜாலி மேடம், நாங்கள் ஃபங்க்ஷன் போயிட்டு வரோம் மேடம்.
ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு என்ன சார் பிரச்சனை? எனக்கு என்ன பிரச்சனை?
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு ரொம்ப அவசரம்லாம் கிடையாது, நான் போய்க்கிறேன்.
உங்களை தனியாக அப்படி விட்டு நீ கேட்டுட்டீங்க மேடம், தனியாக விட்டுட்டு எங்களுக்கு போக மனசு வராது. நீங்கள் வாங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வாங்க மேடம் ப்ளீஸ் வாங்க வாங்க உட்காருங்க வாங்க.
ஒன்றும் இல்லை சார், நீங்கள் கிளம்புங்க. வர முடியாது சார், வர ஐடியாவில் இல்லை சார், வர முடியாது, வர ஐடியாவில் நான் போகிறேன்.
என்ன மேடம் இப்படி வந்து காரில் போகிறவங்களை நிப்பாட்டி நீ லிஃப்ட்டு கேட்டு வரலன்னா எப்படி மேடம்? சொல்லுங்கள் மேடம்.
நான் கேட்டேன், நீங்க
உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை, எந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு வராது மேடம். ப்ளீஸ் வந்து உட்காருங்க. நான் நைட் 11 மணிக்கு ஃப்ளைட்டு. என்ன நீங்கள் என்ன சாதமாக நினச்சிட்டீங்களா?
இங்க பாருங்க, நீங்க ட்ரிங்க்ஸ் பண்ணிருக்கீங்க, எனக்கு ட்ரிங்க்ஸ்னா பிடிக்காது, அந்த ஸ்மெல்லே பிடிக்காது.
ஆ மேடம்
தயவு செஞ்சு போங்க, பிரச்சனை பண்ணாம போங்க.
மேடம் ஒன்றும் இல்லை மேடம், ஆள் சும்மா ஜாலி, இது ஆல் ரவுண்ட் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
உங்களுக்கு ஜாலி, எனக்கு அவசியம் இல்லைல்ல.
ஓகேங்களா? வாங்க உட்காருங்க. பைட்டா வாங்க, பைட்டா மேடம் ப்ளீஸ் வாங்க.
நோ நோ நோ, நான் வர ஐடியாவில் இல்லை.
சும்மா நீங்கள் அதெல்லாம் பார்க்காதீங்க, வாங்க வாங்க மேடம், வாங்க மேடம் ப்ளீஸ்.
நீங்க போங்க, நீங்க போங்க. இல்லப்பா நீங்க போங்க. நீ ஐயோ
என்ன மேடம் மேடம் வாங்க.
இங்க பாருங்க, தயவு செஞ்சு விடுங்க, நான் வர முடியாது.
சரி வாங்க மேடம், வாங்க மேடம்.
இங்க பாருங்க, ஐயோ ஐயோ, ஹெல்ப், யாராவது காப்பாத்துங்க.
மேடம் மேடம், ஹலோ ஹலோ ஹலோ, சவுண்டு போடக்கூடாது இங்கே.
ஐயோ காப்பாத்துங்க
Hello, sound no sound no problem.
sir, இங்க பாருங்க sir, Madam வந்து 10 மணிக்கு வர சொல்லிருக்காங்க.
Okay okay okay. தம்பி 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 தம்பி, நேரம் ஆயிடுச்சு.
இப்ப மணி என்ன ஆகுது? கிளம்புறீங்களா இல்லையா?
மேடம் லிஃப்ட் நம்மளை நம்பி கேட்குறாங்க.
அந்த மேடம் எங்கே கேட்டு போறாங்க? உங்களை நான் அழைச்சிட்டு வந்து கேட்டா டைமுக்கு கொண்டு நான் வந்திருக்கேன், அவ்வளவுதான்.
சார். சார்
தம்பி
நீங்க வந்து போதையை போட்டு இந்த மாதிரி இப்போ ரோட்ல போற வர போனாலும்
சார்
தம்பி, நீ
போட்டு கார் உள்ள ஏத்துறதா நான் வேலை செய்ய முடியாது டிரைவர் எல்லாம் உங்ககிட்ட.
சார் தாங்க சார், காப்பாத்துங்க சார்.
நம்மளை நம்பி கேட்டாங்க, நம்ம கூட்டு போய் ட்ராவல் பண்ணலாம். நீ போ
ஏன் நீங்க இருக்கிற
Sir
நம்ம
நிலைமையில கூட்டு போற தப்பு.
sir
மேடம் கேட்டா என்ன போய் சொல்றது?
தம்பி நீ போய் உட்காரு தம்பி, போ தம்பி, உட்காரு போ தம்பி.
sir sir, நல்லவருன்னு நம்பி லிஃப்ட் கேட்டேன் சார். ஐயோ sir, இவர் ஒன்றும் சரியில்லை, எனக்கு ட்ரிங்க்ஸ் பார்ட்டியா இருக்காரு, எனக்கு வேணாம் சார், நான் போய்க்கிறேன்
Madam madam
ஏன் நீங்க ஏன் லிஃப்ட் கேக்குறீங்க?
சார்.
லிஃப்ட் பஸ் ஸ்டாண்ட்ல போய்
madam
sir நான்
பஸ் ஏற வேண்டியதா? நீங்க
please
தெரியாம கேட்டுட்டேன்,
லிஃப்ட் கேக்குறீங்க. ஏமா
madam, நீங்கள் லிஃப்ட்
தெரியாம
இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
தம்பி தம்பி தம்பி
இப்ப வர ஏற முடிய முடியாதா?
சார்,
ப்ளீஸ், நீ போய் உட்காருப்பா, போப்பா. ஏன் உட்காரு மேடம், போலாம்.
நான் தெரியாம கேட்டேன் சார், என்னை காப்பாத்துங்க சார்.
நான் வந்து டிரைவர் வேலைனா டிரைவர் வேலை உங்களுக்கு தான் பார்க்க முடியும். நீ உட்காருன்னா சொல்லி உட்காந்து அந்த அம்மா போட்டு எங்கேம்மா நீங்க போங்கம்மா,
மேடம் மேடம்
சார் என்னை காப்பாத்துங்க சார்.
நீங்க போங்க, நீங்க ஏறுங்க, உள்ள ஏறுங்க, ஏறுங்க முதல்ல.
மேடம் ப்ளீஸ் மேடம், வாங்க மேடம். எங்களை விட பாதுகாப்பு உங்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது மேடம்.
இங்க பாரு நீ,
இங்கே உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும்
ஐயோ இங்க பாரு,
இங்க பார்,
கிடையாது.
பாதுகாப்பு.
தேவையெல்லாம் பேசுனேன்னு வச்சுக்க, மரியாதை உனக்கு இவ்வளவுதான்.
என்ன மேடம் இப்படி பேசுறீங்க?
ஏதோ தெரியாம லிஃப்ட் கேட்டா நீ தண்ணி அடிச்சிட்டு குடியும் கொடுத்துட்டு மாதிரி என்ன உள்ள உட்கார சொல்வியா?
அம்மா நீ போமா, நீ போமா, நீ போமா. இங்க பாரு, உனக்கு வண்டி ஓட்ட தெரியாது, போகணுமா என்ன சார்?
உனக்கு மரியாதை மானம் கட்டு போயிருவ.
இங்க பாருங்க சார், நான் அப்புறம் நான் ஏதோ
மேடம் மேடம், டிரைவருக்கு தம்பி வந்து எனக்கு 4 கார் இருக்கு. இந்த ஒரு கார் மட்டும் இல்லை, 4 கார் இருக்கு.
4 கார்.
நீ 10 காரை வச்சிரு, இல்ல 10 பொண்டாட்டி வச்சிரு, எனக்கு என்ன வந்துச்சு?
அம்மா இருமா,
வாங்க மேடம், இந்த மாதிரிலாம் தப்பாக பேசக்கூடாது மேடம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீ உள்ள, நீ உட்காரு உள்ள, வண்டி ஓட்டுறது நீ அந்த அம்மா நீ கூட்டு நீ என்ன யாருக்கு மது சொல்றது ஏதாவது ஆச்சுன்னா நீ என்ன பின்னாடி உட்காரு, நான் இப்போ முன்னாடி உட்கார வச்சுக்கிறேன், நான் இப்போ முன்னாடி உட்கார வச்சுக்கிறேன்.
வாங்க உட்காருங்க, வாங்க. நம்ம கூட்டு போகிறோம். வாப்பா, நீ வாப்பா, நீ போப்பா. தம்பி தம்பி தம்பி, நீ போய் வண்டி எடு.
ஏமா நீ உள்ள முன்னாடி உட்காருமா.
நீ இதில் வந்து தலையிடாத, நீ போ, நீ தலையிடாத, போ போயிட்டு.
அப்புறம் என்ன நீ ஏமா இங்க பாரு, உன் டிரைவர்ல தான் பார்க்க முடியும், மாமாவில பார்க்க வந்து நான் வர கிடையாது, டிரைவர்ல பார்க்க தான் வந்திருக்கேன். என்ன நீ உள்ள ஏறு கீழே ஏறு இருக்க?
தம்பி நான் இப்போ அவங்கள வந்து
நான் மேடத்திட்ட ஃபோன் பண்ணி நான் சொல்லிட்டு நான் வேலையை விட்டு போய் போறேன், என் அக்கௌண்ட்ல பணத்தை போடும் முதல்ல தேவை அதெல்லாம் என்ன பேச உனக்கு வண்டி ஓட்ட திரும்ப தெரியாது, வண்டி ஓட்ட தெரியாது, நீ போய் வாமா, நீ வாமா, நான் உன்னை பஸ் ஏற்றி விட்றேன், நீ வாமா.
தம்பி எதனா பேசக்கூடாது தம்பி, தப்பு தம்பி, எதனா தப்பு. என்ன இது, என்ன 3 வருஷமா? சரி
சார் வாங்க சார்,
என்ன 3 வருஷமா என்ன
நாம
வாங்க சார், இவங்கிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க சார்.
தெரியும் பாக்குற? 3 வருஷமா நீ என்ன வேலை இந்த மாதிரி மாமாவில பாக்குறதா என் வேலையா?
அன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு மாதிரி பிக்கப் பண்ணி விட்டோம்னா மறந்துட்டியா?
என்ன என்ன அதுதான் சொல்றேன், அந்த மாதிரி திருப்பி நடக்கூடாதுன்னு தான் சொல்றேன். ஏமா இந்த
ஆ
ஏ நீ ஏன் தள்ளாடி நடக்கிற?
மாதிரி ரோட்ல நீ ஏமா வைக்கிற? ஏமா நீ பேசிட்டே இருக்க வாமா
உன்னையே ஒருத்தன் கொண்டு போய் விடணும், போயா.
மேடம் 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 வாங்க மேடம்.
மாமா, நீ உனக்கு எதுக்கு பஸ் ஸ்டாண்ட்ல உனக்கு இங்க பாரு, போயா
மேடம்
இங்க பாரு,
வண்டியில போயா, நீ வண்டி எடுத்துட்டு போயா, நீ எடுத்துட்டு போயா, நீ உனக்கு மரியாதை கிடையாது.
தம்பி, அப்புறம் நீ என்ன எனக்கு என்ன நீ தம்பி ஏற்கனவே வந்து ஆள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
என்ன ஏற்கனவே வந்து
இந்த மாதிரிலாம் பேசுனீங்கன்னா நீ அப்புறம் நீ உனக்கு நீ போயிட்டே இருக்க
வேணாம், நான் வேலைக்கு வரல, நான் வெளில வேலைக்கு வரல,
ஏ
வேண்டியதான் அப்புறம்.
ஏமா நான் வேலைக்கு வரலமா.
வாய மூடியா முதல்ல,
வா
என்ன என்ன இப்போ
ஒழுங்கு மரியாதை வீடு போய் சேரு தெரியுமா?
வண்டி சாவி உள்ள இருக்கு, வண்டி சாவி உள்ள இருக்கு, உண்டே வண்டி ஓட்டி போ.
தம்பி தம்பி இங்க வாப்பா.
வாமா வாமா, நீ வாமா, வாமா,
இந்த பார், ஏர்போர்ட் நைட்டு 11 மணிக்கு ஏர்போர்ட் போகணும், ஃப்ளைட்டுக்கு
வண்டியில
கொண்டுருவேன் உன்னை.
போகணும் தம்பி.
போ, வாமா.
என்னை எங்க விட்டு எங்கே போறீங்க
ஏமா நீ இந்த மாதிரி இங்க வாமா,
ஏ
தம்பி?
திரும்பமா அந்த ஆள்கிட்ட பேசாதம்மா.
ஏ தம்பி,
மரியாதை உனக்கு இவ்வளவுதான், போட.
நான் உன்னை பஸ் ஏற்றி வரேன், வாமா, பஸ் ஏற்றி வரேன், வாமா.
ஆளை மொவரையும் பாரு,
ஏ தம்பி,
சும்மா இந்த ஆள்கிட்ட மாமாவை
பாரதேசி
அப்பா நடு ரோட்ல விட்டு தம்பி
பாக்குறது, டிரைவர் வேலைக்கு வைக்கிறான், அவனை
குடிகார பரதேசி,
எங்க ஓனர் மேட்டம் வந்து
நீங்க ஏன் வர
அறிவு வேணாம்
கேட்பாங்க,
ரோட்ல இந்த லிஃப்ட்
சார்.
உன்னை செஞ்சு
கேக்குறீங்க?
தெரியாம நல்ல காருன்னு
விட்டுருவாங்க.
என்ன நல்ல காரு, கார்லாம் லிஃப்ட்
நினைச்சிருந்தேன் பரதேசி நாய்.
தம்பி.
கேட்கக்கூடாது. நீங்க வந்து
இவெல்லாம் ஒரு மனுஷனா சார்?
மாசம்
ஐயோ
பஸ் கொஞ்சம் தூரம்
2000 உனக்கு
சரியான புறம்போக்கு சார்,
பஸ் ஸ்டாண்ட் இருக்கு,
சம்பளம் தம்பி, நீ கொண்டு ட்ராப் பண்ணுவோம் வா
இவங்கிட்ட போய் மாட்டிக்கிட்டேன் சார். நீங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணீங்க. ஏ போடா,
போயா, யோ போய் அடிச்சு போலாம், கல்யாணத்தை அடிச்சு போலாம், போயா, போயா.
தம்பி. நாளைக்கே உன்னை
நீ
ஆளை மொவரையும் பாரு,
சீட்டை கிழிச்சு வேற ஆளை உட்கார வச்சிருவேன் நான்.
வா, நீ போமா, நீ போமா, வண்டி பஸ் ஏறு, பஸ் போமா,
இங்க பாரு, கழுத்து அடிச்சிருவேன், போடா, ஓடி போடா.
ப்ளீஸ். என்னம்மா தேவையில்லாத பேசுறேன் ஏம்மா?
ஆளை மொவரையும் பாரு, செருப்பு பிஞ்சிரும் பரதேசி.
வாமா, நீ வாமா.